வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். DMK vs Congress, திமுக-விற்கு எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும், காங்கிரஸ் நிர்வாகி பகீர் பேச்சு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியான செல்வ பெருந்தகையின் சமீப ரீதியான தாக்குதல் அனைத்து திமுகவையும் எதிர்த்துதான் காணப்படுகிறது. இந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் 10.67% வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் அவர்களுடன் சார்ந்துதான் இருக்க வேண்டுமா என்ற கேள்விகளை எழுப்பினார். மேலும் அடுத்த முதல்வர் செல்வ பெருந்தகை என்ற பேச்சுக்களும் அடிபட்டுள்ளது. இதனால் அவற்றில் தோழமை கட்சியான திமுக அதிருப்தியிலேயே இருந்தனர். இவரை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் அவர்களுக்கு முடிந்த மக்களவைத் தேர்தலிலிருந்து தற்பொழுதைய வரை பாஜகவை ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்துள்ளார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி இருவரையும் பற்றி மிகவும் மதிப்புடன் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை வைத்து பார்க்கும் பொழுது வரும் சட்டமன்ற தேர்தலில் இவர்களுடன் கூட்டணி உண்டாகலாம் என கூறுகின்றனர். இவ்வாறு பேச்சுக்களும் ஓர் புறம் இருக்க செல்வ பெருந்தகை முன்னிலையில் செயற்குழு கூட்டம் பெரம்பலூரில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு காங்கிரஸ் நிர்வாகி ஒருவர் திமுக காங்கிரஸை எப்படி நடக்கிறது என்பது குறித்து தெரிவித்துள்ளார். அதில் திமுக நம்மை அடிமையாக வைத்திருக்கிறது என்றும் அதற்கு ஏற்றாற்போல் நாம் எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அந்தந்த தொகுதியில் இருக்கும் மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்டோருக்கு திமுக என்ன செய்கிறது, அவர்களிடம் என்ன வருமானம் உள்ளது என்று கேள்விகளை முன்வைத்தார். மேற்கொண்டு பூத் கமிட்டி உள்ளதா என்று திமுக நம்மிடம் கேள்வி எழுப்புகின்றன. இதையெல்லாம் இருந்தால் தான் அரசியல் வேலைகள் செய்ய பணம் தருவதாக கூறுகின்றனர். இதை முழுமையாக தவிர்க்க எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் என கூறியுள்ளார். இவ்வாறு அவர் பேசியது தற்பொழுது சர்ச்சையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நிலையிலே செல்வ பெருந்தகையின் பேச்சுக்கள் அனைத்து திமுகவையும் எதிர்ப்பது போல் இருந்த நிலையில் இது உண்மை நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது என்றும் கூறி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.